தாத்தா, என்ன பண்ணிங்கறா?
ஆ ட்ரம்மு மாட்டுறேன்பா. நெல் விதைக்கிறதுக்கு ட்ரம்முங்கெல்லாம் மாட்டின்னு இருக்கிறேன் இப்போ தான்.
ஆ, இதுவா?
ஆ ஆமாம், நெல் விடுறதுக்கு அதெல்லாம் நடுவில் கொஞ்சம் கிராக்கி எப்படி எப்படி மாட்டுறதுன்னு நான் மாட்டுறேன் பாரு.
ம்.
ஃபஸ்ட்டு ஒன்று இப்படி எடுத்து ஒன்று விடணும். லாஸ்ட்டு போயிடுச்சு. அப்புறம் கப்பு ஒன்று விடணும். இது மாதிரி கப்பு ஒன்று விட்டு
ஆ.
இது வந்து நாலு முழ சதுரமாக இருக்குது. இந்த ஆங்கிள் மூடி வந்து ஒரே தான் நேராக இருக்கணும். இது மாதிரி நேருக்கு நேரே இருக்கணும் மூடிங்கெல்லாம். இது மாதிரி நேருக்கு நேராகவே போட்டேன். இப்போ நாலாவது போடுறேன். நாலு ட்ரம்மு மாட்டிட்டேன். இப்போ வீல் மாட்டுறேன். வீல் மாட்டிட்டு இந்த பார் வாசர் ஒன்று வச்சு இதுக்கு போல்டு இது மாதிரி போல்டு போட்டோம்னாக்கா ஒரு பக்கம் மாட்டியாச்சு. இப்போ இன்னொரு பக்கம். இப்போ நம்ம பிடிச்சி இழுக்கிறதுக்கு நீளமாக இது மாதிரி கப்பு போடணும். இப்போ எப்படி அது பத்தி நெல் அதை மூடி கட்டிட்டா அது ஃபுல்லாக நெல் கொட்டிட்டோம்னாக்கா.